சடனாக ஒரே மந்தில் நான் வந்து 10 கிலோ குறைச்சிட்டேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். பர்டிகுலராக பெண்களுக்கு பீரியட்ஸ் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் டீஹைட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுவதுமாக இழக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் நம்ம உடலில் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ இதை எப்படிங்க நம்ம வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணலாம்? ஈஸியாக நம்ம வந்து தொப்பை குறைப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள், இதனோட கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடற்பயிற்சி. இப்போ இந்த உடற்பயிற்சி அப்படின்னா ஓகேங்க நான் இன்றைக்கே போய் ஜிம் ஜாயின் பண்ணிடுறேன், ரெகுலராக நான் வந்து 1 or 2 hours கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம் ஜாயின் பண்ணுவாங்க. அதாவது நம்ம ஜிம்முக்கு போகிறது உடல் நலத்திற்கு நன்மை தான். ஆனால் நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். யாருமே அதை வந்து அதுவுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஸோ அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா உடற்பயிற்சிகளோ யோக பயிற்சிகளோ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். முக்கியமாக பெண்களுக்கு யோக பயிற்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.